ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தமிழ் இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள் அந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். இது எங்கே கவர் ஆகுது அப்படின்னா 6th new புக்கில் வந்து கவர் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். ஸோ ina eluthukal என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நட்பு எழுத்துக்கள் அப்படின்ற இன்னொரு பேரும் வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ ina eluthukal அப்படின்றது என்னது? நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர்லேயும் வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ina eluthukal அப்படின்னா என்ன? ஸோ இனம் அப்படின்னா என்னது? ஏதோ ஒரு ஒற்றுமை வந்து இருக்க போகுது, அதுதான் வந்து ina eluthukal அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நம்ம எழுத்துல தான் வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ எழுத்துக்களுக்கு இடையில ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதில் ஏதாச்சும் ஒற்றுமை இருந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து கூற்று காரணம் மூலமாக கேட்கலாம். ஓகேங்களா? அப்போது ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இந்த ரெண்டுத்தில் வந்து ஒற்றுமை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த எழுத்துக்களை வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ ina eluthukal அப்படின்னா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த டயக்ராமில் ஈஸியாக புரியும் உங்களுக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம மெய்யெழுத்துக்களை மூணாக கிளாஸிஃபை பண்ணுவோங்களா? வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். ஸோ வல்லினத்தில் ஒரு 6 எழுத்துக்கள் வரும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெய்யெழுத்துக்கள் வந்து 18 வரும். அந்த 18 தான் வல்லின எழுத்துக்கள் 6, மெல்லின எழுத்துக்கள் ஒரு 6, இடையின எழுத்துக்கள் ஒரு 6 அப்படின்னு சொல்லிட்டு மூணாக வந்து பிரிப்போம். ஓகேங்களா? ஸோ கசட தபர வல்லினம், ஞனன மனன மெல்லினம், எரள வழல இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிச்சிருப்போம். கரெக்டுங்களா? அதே தான். ஸோ அப்போ அந்த வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ வல்லினமும் மெல்லினமும் ஒன்றுத்துக்கு ஒன்று வந்து இணை எழுத்துக்களாக இருக்கும். ஆனால் அந்த இடையினம் பார்த்தீங்கன்னா எதுக்குமே இணை எழுத்துக்கள் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒரே இனமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே பாருங்கள், க அப்படின்னா ங, அதே மாதிரி ச ஞ, இந்த க ஞ, அதாவது கசட தபரன்னு சொல்லுவோம்ல, இந்த இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இது எல்லாமே வல்லின எழுத்துக்கள். இந்த வல்லின எழுத்துக்களுக்கு அதனுடைய இனமான மெல்லின எழுத்துக்கள் வந்து இடம்பெறுது. இதுதான் பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதில் என்ன நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த பாயிண்ட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு ஞாபகம் வச்சுக்கணும். இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னது? ஒலிக்கிற முயற்சி, பிறக்கிற இடம். இதில் ஏதாச்சும் ஒற்றுமை இருக்குது அப்படின்னா அந்த எழுத்துக்களை தான் நம்ம இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்களாக இருக்கும். அதாவது வல்லினமும் மெல்லினமும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இடையினம் பார்த்தீங்கன்னா அது ஒரே ஒரு இனம் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, இப்போ க அப்படின்றது என்னது? வல்லின எழுத்துக்கள். அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? இங்கு அதனுடைய மெல்லின எழுத்துக்கள் இருக்குது. இப்போ ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நம்ம வந்து காங்காச்சா எழுதுவோம்ல, க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம அப்படி எழுதணும்ல, அதே தான். இந்த காக்கு ங வந்து இணை எழுத்துக்கள், சாக்கு ஞா இணை எழுத்துக்கள், டாக்கு நா இணை எழுத்துக்கள், தாக்கு நா, பாக்கு மா, அதே தாங்க. பக்கத்தில் பக்கத்தில் அந்த எழுத்துக்கள் வந்து வரப்போகுது. இவ்வளோ தான் வந்து கான்செப்ட் இணை எழுத்துக்கள் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து சிம்பிளாக நீங்கள் சொல்லணும்னா எப்பயுமே வந்து ஒரு வல்லின எழுத்து இருக்குதுன்னா அதுக்கு முன்னாடி என்ன இருக்கும் அப்படின்னா மெல்லின எழுத்து தான் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ காக்கு வந்து ங, அது வந்து ஃப்ரெண்ட்ஸு, சாக்கு ஞா வந்து ஃப்ரெண்ட் இருக்கா, அதே மாதிரி டாக்கு நா, அது நான் முன்னாடி எடுத்துருக்கணும். இந்த தாக்கு இந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்கு மா, அதே மாதிரி ராக்கு நா. அதாவது இந்த காங்காச்சா லைனாக எழுதி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கா ங ச ஞ ட ந த ந ப ம இது வரைக்கும் பாருங்கள். இப்படி எழுதுனீங்கன்னா காக்குங்க, அதுக்கப்புறம் சாக்குஞா. இப்போ இந்த ரெண்டு எழுத்து தான் ஒன்றா பக்கத்தில் பக்கத்தில் வரும். ஓகேங்களா? இணை எழுத்துக்கள் அப்படின்னாலே பக்கத்தில் பக்கத்தில் வரும். கா பக்கத்தில் ஙா தான் இருக்கணும், அதாவது முன்னாடி பின்னாடி. ஓகேங்களா? சாக்கு பக்கத்தில் ஞா இருக்கணும், டாக்கு பக்கத்தில் நா இருக்கணும், தாக்கு பக்கத்தில் நா இருக்கணும், பாக்கு பக்கத்தில் மா இருக்கணும். இதுதான் வந்து கான்செப்ட் இணை எழுத்துக்கள் அப்படின்னாலே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்ன வரும்? யாரா லா வாழா லா ரா நா வருங்களா? அதே மாதிரி இதில் லாஸ்ட்டாக அந்த ரா நா இது வரும். இந்த யா ரா லா வா ழா லா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இனம் தான். இது பக்கத்தில் வந்து எதுவுமே வராது. ஓகேங்களா? ஸோ இது வந்து மெய்யெழுத்துக்களை இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி உயிர் எழுத்துக்களுக்கு வாங்க. உயிர் எழுத்துக்கள் அப்படின்னா குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாக வந்து பிரிப்போம். அதாவது அ அப்படின்னா குறில் எழுத்து, ஆ அப்படின்னா நெடில் எழுத்து, இ அப்படின்னா குறில் எழுத்து, ஈ அப்படின்னா நெடில் எழுத்து, ஊ வந்து குறில், ஊ வந்து நெடில். அதே மாதிரி ஏ வந்து குறில், இது வந்து நெடில், இது வந்து அந்த மாதிரி பிரிப்போம்ல, அதே தான். ஸோ அப்போ குறில் எழுத்துக்களுக்கு நெடில் எழுத்துக்கள் வந்து இனமாக இருக்கும். இப்போ அ அப்படின்னா இதுக்கான இன எழுத்துக்கள் வந்து ஆ இருக்கும். இப்போ இ அப்படின்னா அதுக்கான இன எழுத்துக்கள் வந்து ஈன்னு இருக்கும். அப்போ குறிலுக்கு நெடில் வந்து இணை எழுத்துக்களாக வந்து இருக்கும் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐக்கும் அவுக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் வந்து இருக்காது. ஸோ அப்போ ஐக்கு வந்து என்ன இணை எழுத்து அப்படின்னா இ. ஐ அப்படின்னும் போது நமக்கு என்ன சவுண்ட் வந்து ஈயோடைய சவுண்ட் வருது இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா ஈ வந்து இணை எழுத்துக்களாக இருக்கும். அவ்வுக்கு வந்து ஊன்ற சவுண்ட் வருதா, அவு அப்படின்னு ஒலிக்கும் போது ஊன்ற சவுண்ட் வருதா, அப்போ அவுக்கு வந்து ஊ வந்து இணை எழுத்து. அப்போ இந்த ரெண்டு கான்செப்ட் வந்து நீங்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ உயிர் எழுத்துக்களில் நமக்கு என்ன வரணும்? குறிலுக்கு நெடில் வந்து இணை எழுத்துக்களாக இருக்கும். ஐ ஐ அப்படின்னா ஈ சவுண்ட் வரதுனால ஈன்றது இணை எழுத்தாகவும், அவுன்றது ஊ சவுண்ட் வரதுனால ஊன்றது வந்து அவுக்கு வந்து இணை எழுத்தாகவும் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தான் இந்த பேரால வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு நீங்கள் சொல்ல எடுத்துட்டாலும் உயிர் எழுத்துக்கள் வந்து சேர்ந்து வருமானு கேட்டால் சேர்ந்து வராது. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஆனால் அளபடையில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்களுக்கு வந்து சேர்ந்து வரும். இங்கே பாருங்கள், ஓ ஓ வந்துக்குதுடா. நீங்கள் தமிழ் எந்த சொல் வேணால் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு உயிரெழுத்துக்கள் வந்து வரவே வராது. ஓகேங்களா? ஸோ ஆனால் அளபடையில் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அதை தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போது அதே மாதிரி தமிழில் ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்துக்கள் வந்து கிடையாது. ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இணை எழுத்துக்கள் இல்லாத சொல் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆயுத எழுத்து. அப்போது ஓவராலாக இணை எழுத்துக்கள்ன்றத கான்செப்ட் வந்து இவ்வளோதாங்க. ஸோ ஒன்றுமே இல்லை இதில் பாயிண்ட் என்ன, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன பார்க்குறோம்? இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்குறோம். இணை எழுத்து அப்படின்னா என்னது? ஒலிக்கிற முயற்சி, பிறக்கும் இடம். இதில் ஒற்றுமை இருந்துச்சு அப்படின்னா அதுதான் இணை எழுத்து. அதில் மெய் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் என்னது, உயிர் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் என்னது, ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து என்னது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா வல்லின எழுத்துக்கள் 6 இருக்கும், மெல்லின எழுத்துக்கள் 6 தான் இணை எழுத்துக்களாக இருக்கும். அந்த இடையின எழுத்துக்களுக்கு வந்து ஒரே இனமாக தான் வந்திருக்கும். அதுக்கு இணை எழுத்துக்கள் அப்படின்றது எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்தது உயிரெழுத்துக்கள் எடுத்தால் குறில் எழுத்துக்களுக்கு நெடில் எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்களாக இருக்கும். அதில் ஐக்கு வந்து ஈ சவுண்டும் அவுக்கு வந்து ஊ சவுண்டு வரதுனால அந்த ஐக்கான இணை எழுத்து ஈ ஆகவும் அவுக்கான இணை எழுத்து வந்து ஊவாகவும் இருக்குது அப்படின்றது தான் வந்து இங்கே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது ஆயுத எழுத்துக்கு வந்து இணை எழுத்துக்கள் வந்து இல்லை. இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் தாங்க நீங்கள் இணை எழுத்துக்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீ எப்படி கேட்டாலுமே நம்ம வந்து இதை வந்து அடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், புக் பேக் பார்த்துடலாம். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
வெளியிடத்திற்கான இணை எழுத்து இடம் பெறாத சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இங்கே பாருங்கள், காங்கா சா ஞா இது ரெண்டும் ஒன்றா இருக்குங்களா? அதே மாதிரி தா நா ரெண்டும் ஒன்றா இருக்கா? இங்கே பாருங்கள், பா மா ரெண்டும் ஒன்றா இருக்குது. ஆனால் இங்கே இன்னுக்கு இல்லை, இன்னுக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கணும்? டா தான் வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ டா தான் வந்து இணைச்சொல்லா, இது வந்து என்ன வந்திருக்கும்? இணையத்தான் வந்திருக்கும். அப்போ இதுதான் வந்து நமக்கு வந்து ஆன்சர். அடுத்தது தவறான சொல்லை வட்டமிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த டா பக்கத்தில் இந்த 3 சுழினா தான் வரணும். ஸோ அப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. டா பக்கத்தில் 3 சுழி எண்ணு கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த டா வரிசை பக்கத்தில் 3 சுழி எண்ணு கரெக்டாக இருக்குது. இந்த டா வரிசை பக்கத்துலேயும் 3 சுழி எண்ணு இருக்குது, கரெக்டாக இருக்கா? ஸோ அந்த வரிசையை தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? அடுக்காது இங்கே பாருங்கள், வென்றான்னு இருக்கா? இது நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த நாவும் இந்த ராவும் தான் பக்கத்தில் பக்கத்தில் வரணும்னு சொல்லியிருக்கேன், கரெக்டாக? ஆனால் இங்கே பாருங்க, இந்த ரா கொடுத்துருக்காங்க. இது என்னது? இது நமக்கு இடையினம். இடையின ரான்றது ஒரே இனமாக தான் இருக்கும், அது பக்கத்தில் வரவே கூடாது. ஸோ அப்போ இதுதான் நமக்கு வந்து தப்பாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து இங்கே வந்து ஆன்சராக வந்து கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? இப்படி தான் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. புரிந்தா சொல்லை காண்பறிக. இந்த லாஸ்ட் group4 கூட நமக்கு இந்த மாதிரி தான் வந்து தவறானது எது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இது பாருங்கள், நம்ம இந்த பிழையை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ தென்றல் அப்படின்றது என்ன வரும்? இந்த ராக பக்கத்தில் நமக்கு என்ன வரணும்? 2 சுழின்னு தான் வந்திருக்கணும், கரெக்டாக? அப்போ இந்த 3 சுழினுக்கு பதில் நமக்கு என்ன வந்திருக்கணும்? 2 சுழின்னு வந்திருக்கணும். அதுக்கப்புறம் இந்த டாவுக்கு முன்னாடி என்ன வரணும் நமக்கு? டா நா. அப்போ கா ங சா ஞா டா நா, இந்த நா 3 சுழினா தான் வரணும். அப்போ 3 சுழின்னு டாவுக்கு முன்னாடி நமக்கு என்ன வரணும்? 3 சுழி தான். ஏன்னா டாவும் நாவும் தான் ஃப்ரெண்ட்ஸு. அடுத்தது நன்றி. நன்றியில் பார்த்தீங்கன்னா இந்த நாவும் இந்த ராவும் தான் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ இந்த ரீ வருமா? வராது. இந்த ரீ தான் நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறம் டாக்கு 3 சுழினா தான் நம்ம வந்து ஃப்ரெண்டு. ஓகேங்களா? அப்போ இண்டு. ஓகேவா? இந்த இண்டு வரணும். ஓகேங்களா? அப்போ இன எழுத்துக்கள் அப்படின்னாலே ஃப்ரெண்ட்ஸ் தான். அதனால தான் நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது என்னென்னன்றது தெரிஞ்சுக்கணும். காங்காச்சா லைனாக எழுத போகிறோம் நம்ம. காக்கு ஞா ஃப்ரெண்டு, சாக்கு ஞா ஃப்ரெண்டு, டாக்கு நா ஃப்ரெண்டு, அந்த மாதிரி தாக்கு நா ஃப்ரெண்டு, பாக்கு மா ஃப்ரெண்டு, யாரா ழா லா வாக்கு வந்து எதுவுமே கிடையாது. இந்த ராக்கு இந்த நா ஃப்ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கவங்க தான் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அவ்வளோதான். இந்த கான்செப்ட் தெரிஞ்சிச்சுன்னா இணை எழுத்துக்கள் வந்து ஈஸியாகவே நம்ம வந்து போட்டுடலாம். கூற்று கேட்டாலும் போடலாம், எப்படி பொருந்தாத கேட்டாலும் போடலாம், எப்படி கேட்டாலும் நம்ம வந்து போட்டுடலாம். இது வந்து ஒரு ஈஸியான டாபிக் தான். அடுத்தது சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா பேர்லேயே தெரியுது பாருங்கள், சுட்டெழுத்துக்கள். அப்போ எதையோ ஒன்று சுட்டி காட்டுது அப்படின்னா அதுதான் வந்து சுட்டெழுத்துக்கள். அப்போ ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு பேர் என்ன? சுட்டெழுத்துக்கள். இது வந்து தெரிஞ்சுக்க. அப்போ சுட்டெழுத்துக்கள் என்னன்னு டெஃபினேஷன் வந்து பார்த்துக்கிறோம். அடுத்தது சுட்டெழுத்துக்கள்ன்றது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ இ உ. சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆ இ உ, இதுதான் வந்து சுட்டெழுத்துக்கள். ஸோ இப்போ ஆ அதை சுட்டுறது எது? சுட்டுறது அப்படின்னா என்னது? அங்கே இங்கே அப்படி சுட்டுவோம்ல, அதுதான். ஓகேங்களா? ஸோ அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறதுக்கு வந்து பயன்படுது பார்த்தீங்களா? ஒன்று ஒன்று சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுறது தான் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே எங்கே அப்படின்னும் போது ஆவும் ஈயும் வருதுங்களா? ஊன்றது வந்து இப்போதைக்கு நம்ம வந்து பயன்பாட்டில் வந்து இல்லை. ஓகேங்களா? இந்த சுட்டெழுத்துக்களை வந்து நாலாக வந்து பிரிக்கிறாங்க. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. ஸோ இப்போ அகச்சுட்டுனா ஒன்றும் இல்லை. அகம்னா என்னது? உள்ள. அப்போ புறம்னா என்னது? வெளியே. ஸோ அப்போ அகம்னா என்னது? நமக்கு உள்ளன்னு தெரியுதுங்களா? அப்போ உள்ளேயே இருந்து ஒரு சுட்டு பொருள் தந்துச்சு அப்படின்னா அதுதான் அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அவன், இவன், அது, இது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுட்டெழுத்துக்கள் எது நம்ம சொன்னோம்? ஆன்றதை நீக்கிடுங்க, அதே மாதிரி ஈன்றதை நீக்குங்க, ஈன்றதை நீக்குங்க, ஆன்றதை நீக்குங்க. மீதி என்ன இருக்குதுங்க? வன், வன், தூ, தூன்னு இருக்குது. ஸோ இதில் எதுனா பொருள் இருக்குதுங்களா? இது அந்த சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பொருள் வந்து இல்லை அப்படின்னா அது வந்து அகச்சுட்டு. அப்போது அகத்தின், அதாவது உள்ளே இருந்து சுட்டு பொருளை தந்துச்சு அப்படின்னா தான் அகச்சுட்டு. இப்போ இந்த நாலு வார்த்தையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆவும் ஈயும் போட்டால் மட்டும்தான் அந்த வேர்டு வந்து ஒரு மீனிங்ஃபுல் வேர்டாக இருக்கும். ஆனால் அந்த ஆவையோ ஈவையோ எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு எந்த ஒரு மீனிங்குமே தராது. அப்படி இருக்கிறது தான் வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். அதே புறச்சுட்டு அப்படின்னா என்னது? வெளியே, புறம்னா என்னது? வெளியே. அப்போ வெளியே இருந்து பொருள் தந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து புறச்சுட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சொல்லுக்கு வெளியிலேருந்து பொருளை வந்து தரும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், அந்த சுட்டு எழுத்துக்களை நீக்கிட்டா கூட நமக்கு வந்து ஒரு மீனிங் வந்து வரும். ஓகேங்களா? புறச்சுட்டுனா வெளியில், அப்போ அந்த வெளியில் அந்த அந்த சுட்டு எழுத்தை வந்து நீக்கிடுங்க. அப்போ அதை நீக்கிட்டோம்னாலுமே நமக்கு வந்து பொருள் தரும். இப்போ அவ்வானம், இம்மலை, இந்நூல் இருக்குது. இதில் அந்த ஆன்றதை எடுத்துருங்க, ஈன்றதை எடுத்துருங்க, இன் அந்த ஈன்றதை எடுத்துருங்க. ஓகேங்களா? இப்போ மீதி என்ன இருக்குது நமக்கு? வானம், மலை, நூல் அப்படின்ற பொருள் வந்து வருதுங்களா? ஸோ இது மாதிரி தான். அப்போ சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டாலுமே நமக்கு வந்து பொருள் தந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அண்மை சுட்டு அப்படின்னாலே ஈன்ற வேர்டு தான். அதே மாதிரி சேமை சுட்டுனாலே ஆ அப்படின்ற அந்த எழுத்து. ஓகேங்களா? ஸோ இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்மை சுட்டு. ஸோ அண்மையில் இருக்கிறத சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்தினா அண்மை சுட்டு. தொலைவில் சே என்னது? தொலைவு. தொலைவில் இருக்கிறத சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்தினா அது வந்து சேமை சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ஈர ஸ்டார்ட் ஆச்சு, அதாவது இவன், இவங்க, இவர், இது எல்லாமே ஈர இருக்கும் பாருங்கள், இது எல்லாமே அண்மை சுட்டு. அதே அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா சேய்மை சுட்டு. ஓகேங்களா? ஸோ இதுலேயே பார்த்தீங்க, இதில் வந்து ரெண்டுமே வரும், அகச்சுட்டு வரும், புறச்சுட்டு வரும். இப்போ இந்த இம்மரம், இவ்வீடு இதெல்லாம் வந்து புறச்சுட்டில் வரும். அதே மாதிரி அவ்வீடு, அம்மரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புறச்சுட்டில் வரும். ஆனால் இது எல்லாம் என்ன வரும்? அகச்சுட்டில் வரும். ஸோ அப்போ அகச்சுட்டு புறச்சுட்டு ரெண்டுமே கலந்துமே வரும். ஆனால் அதில் அண்மை சுட்டு அப்படின்றது ஈன்ற வேர்டு வந்துச்சுன்னா அது அண்மை சுட்டு. சேய்மை சுட்டுனா ஆன்ற வேர்டு வரும். அதே அகச்சுட்டு அப்படின்னா என்னது? அந்த சுட்டு எழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா பொருளை வந்து தரலை அப்படின்னா அது அகச்சுட்டு. சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பொருளை கொடுத்துச்சு அப்படின்னா அது வந்து புறச்சுட்டு. இவ்வளோதாங்க கான்செப்ட் இதில். அடுத்தது அருகில் இந்த ஊ அப்படின்றது என்னன்னா நடுவில் இருக்கிறத சொல்கிறதுக்கு தான் சுட்டு எழுத்து வந்து பயன்படுது. இப்போது கிட்ட இருக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? அண்மை சுட்டுன்னு சொல்கிறோம். தொலைவில் இருக்கிறது வந்து சேமை சுட்டுன்னு சொல்கிறோம். ரெண்டுத்துக்கு இடையில இருக்கிறத சுட்டி காட்டுறதுக்கு தான் இந்த ஊன்ற எழுத்து வந்து பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ பயன்படுத்தலை, அக்காலத்தில் அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளாக உது, உவன் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுட்டு திரிபு அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சுட்டு திரிபுனா இந்த ஆவும் ஈயும் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுட்டு எழுத்துக்கள் அது வந்து மாற்றம் பெற்று திரிதுனா திரிபு அப்படின்னா திரிந்து, திரிந்துனது மாற்றம் பெறுது, மாற்றம் பெற்று அந்த இந்தன்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து சுட்டு திரிபுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் அந்த டெஃபனேஷன். ஆயி ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இந்தன்னு வந்துச்சு அப்படின்னா அதுதான் சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது சுட்டு திரிபுனாலே அந்த இந்த அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அம்மரம் இவ்வீடுன்றதை வந்து அந்த மரம் இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சுட்டெழுத்துக்கள்னா ஒன்றும் இல்லை, ஒன்று சுட்டி காட்ட வர எழுத்துக்கள் வந்து சுட்டெழுத்துக்கள்னு சொல்கிறோம். அந்த சுட்டெழுத்துக்கள் என்னென்னு சொல்கிறோம்? ஆ, இ, உ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதில் அந்த ஊன்றது வந்து இப்போ வந்து நம்ம பயன்படுத்துறது இல்லை, இடையில இருக்கிறத சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்தினாங்க. அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நாலாக பிரிக்கிறாங்க. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அகச்சுட்டுனா அகத்தே இருந்து பொருள் தரும். அதாவது அந்த சுட்டெழுத்துக்களை நீக்கினா பொருள் வந்து இருக்காது அப்படின்னா அது வந்து அகச்சுட்டு. புறச்சுட்டுனா புறத்தே இருந்து பொருள் தரும். சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் அந்த மீதி இருக்கிற வார்த்தைங்க வந்து பொருள் வந்து தரும். அதுதான் வந்து புறச்சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்னா ஈன்ற வார்த்தை வரணும். சேய்மை சுட்டுனா ஆ ஆ அப்படின்ற அந்த வேர்டு, அந்த வார்த்தை வந்து வரணும். தொலைவில் இருக்கிறத சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்தா அந்த சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். சுட்டு திரிபுனாலே அந்த இந்தன்னு வரணும். ஓகேங்களா? அந்த ஆ இ ஆ இ அந்த சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இந்தன்னு வந்துச்சுன்னா அது வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் தெரிஞ்சிச்சுன்னா போதும். அடுத்தது வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்னது? வினா பொருள் தந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள் சொல்கிறோம். மொத்தம் ஒரு 5 எழுத்துக்கள் வந்து வினா எழுத்துக்களாக இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த 5 எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதில் மொழிக்கு முதல்ல வர்றது எது, மொழிக்கு இறுதியில் வர்றது எது, மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை எவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஏ யா இது வந்து மொழிக்கு வந்து முதல்ல வரும். எங்கு, யாருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இதே ஆ ஓன்றது வந்து பேசலாமா, தெரியுமோ. இங்கே பாருங்கள், இந்த மாவை பிரிச்சிங்கன்னா இம்மு கூட்டல் ஆன்னு பிரிப்பீங்களா? மோவை இம்மு கூட்டல் ஓன்னு பிரிப்பீங்க. அதுதான் இறுதியில் வருது. அதே பார்த்தீங்கன்னா முதல்ல முதல் இறுதி ரெண்டுத்துலேயுமே வருது பார்த்தீங்கன்னா இந்த ஏன்றது மட்டும். ஏன்றது முதல்ல வருதா? நீ தானே, நேவை இன்னு கூட்டல் ஏன்னு பிரிப்போம். ஸோ இந்த நெக்ஸ்ட்டு அகவினா அப்படின்னா என்ன? இதுலேயும் பார்த்தீங்கன்னா அகவினா புறவினா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வந்து பிரிக்கிறாங்க. அதே தான் கான்செப்ட். அகவினானா அகத்திருந்து வினா பொருள் தரும். அதே தான் அங்கே அகச்சுட்டுனா அகத்திருந்து சுட்டு பொருள் தந்துச்சு அப்படின்னா அது அகச்சுட்டு. இங்கே வினா பொருள் தந்துச்சுன்னா அது அகவினா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அதே தான் இந்த ஏன், யார், எதுன்னு இருக்காங்களா? இதில் இருக்கிற அந்த வினா எழுத்துக்களான ஏ, யா, ஏ இதை நீக்கிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கிற அந்த எழுத்து வந்து பொருள் வந்து தரலை அப்படின்னா அது வந்து அகவினான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேம் கான்செப்ட் தான், அகச்சுட்டுடைய சேம் கான்செப்ட் தான் இங்கேயும் புறச்சுட்டாங்க. சுட்டு பொருள் தரப்போது, இங்கே வினா பொருள் தரப்போகுது. அதே தான் புற வினாவும் பாருங்கள், புறத்தே வந்து வினா பொருள் தந்துச்சு அப்படின்னா அது வந்து புற வினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வினா எழுத்துக்களை நீக்கிட்டாலும் மீதி இருக்கிற வேர்ட்ஸ் வந்து நமக்கு ஒரு பொருளை வந்து தரும். ஓகேங்களா? இப்போ அவனா, வருவானோ அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போது இந்த நான் என்னென்னு பிரிப்போம், இன்னு கூட்டல் ஆண் பிரிப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆவை நீக்கிட்டோம் அப்படின்னா மீதி என்ன வரும்? ஆ வா இன், அவன் வரும். அப்போது ஒரு பொருளை கொடுக்குது. வருவானோ அப்படின்னாக்கா அந்த நோவை இன்னு கூட்டல் ஓன்னு பிரிப்போம், ஓவை நீக்கிடுவோம். அப்போ வா ரு வா இன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குதா? அப்போ ஒரு பொருளை கொடுக்குது. அப்போ அந்த வினா எழுத்தை நீக்கிட்டாலுமே நமக்கு மீதி இருக்கிறது வந்து ஒரு பொருளை கொடுக்கறதுனால இது வந்து புற வினா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் வினா எழுத்துக்கள். அப்போ வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்னது? வினா பொருள் தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்னு படிக்க போகிறோம். வினா எழுத்துக்கள் அந்த 5 நம்ம வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த இதில் முதல்ல வருபவை, இறுதியில் வருபவை, முதலிலும் இறுதியிலும் வருபவை என்னன்னு பார்த்துங்க. அகவினா என்னென்னா புறவினா என்ன அப்படின்றத வரைக்கும் பார்த்தா போதும். ஸோ அதுக்கப்புறம் புக் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என் வீடு அங்கே உள்ளது அப்படின்னு சொல்லுவோம். சுற்றி தானே காட்டுவோம். தம்பி இங்கே வான்னு தான் சொல்லுவோம். அதேமாரி நீர் எங்கே தேங்கியிருக்கிறது அப்படின்னு தான் கேட்போம். யார் அவர் தெரியுமா, அதுதான் ஆன்சர். ஏன்னா யாதுன்றது வருமா? வராது. உன் வீடு எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு தான் வரும். ஸோ பொருத்தமான விடையை வந்தபோது இங்கே வந்து செலக்ட் பண்ணி எழுத போகிறோம்.
ஸோ அடுத்ததாக கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமில் கேட்டிருக்க இணைய எழுத்துக்களான கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸில் பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எது எது இணை எழுத்துக்கள்னு கேட்டிருக்காங்க. சங்கு, பந்தயம், சிறுவன், கடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்கள், இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்கள் தான் கேட்டிருக்காங்க. அப்போது கா வரிசைக்கு ஙா வரிசை வரணுங்களா? அப்போ இது இருக்குது. அடுத்தது தாக்கு நா இருக்குது. அப்போ இது ரெண்டு இருக்குது. ஆனால் இங்கே வாக்கு ரூ வருமா? வராது. கரெக்டுங்களா? அப்போ இது வந்து தப்பு. அதே மாதிரி டாக்கு லா வருமா? வராது. டா பக்கத்தில் என்ன வரணும்? 3 சுழினா தான் வந்திருக்கணும். அப்போ இது வந்து தப்பு. கரெக்டுங்களா? இந்த ராக்கு முன்னாடி என்ன வந்திருக்கணும் நமக்கு? இந்த வான்றதே வராது. ஏன்னா எரள வழல, அப்போ இடையின சொற்கள் இது பக்கத்தில் எதுவுமே வராது. அப்போ தனியான இனமாக இருக்கணும். அப்போ இது வராது. அப்போ சங்கு பந்தயம் தான் ரைட் ஆன்சர். அடுத்தது பிழையான சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம புக்லேயே பார்த்தோம்ல, அதே தான். டாக்கு நான் வருது, புக் பேக் கொஷின் தான் இது. டாக்கு நான் வந்துருச்சு, இங்கேயும் டாக்கு நான் வந்துருச்சு. ஆனால் வென்றானுக்கு பதில் நான் வரணும், இந்த ராவா இந்த நாக்கு பதில் இந்த ரா வந்திருக்கணும். கரெக்டுங்களா? ஸோ அப்போ இதுதான் வந்து ஆன்சர். இந்த மாதிரி தான் வந்து என்ன எழுத்துக்களை வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்தது group2 questions வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். ஏது யாது என்னும் சொற்கள் சுட்டு சொற்களாகும். ஏ யா என்ற சுட்டெழுத்தை அடிப்படையாக கொண்டு சொற்கள் அமைந்துள்ளன கொடுத்துருக்காங்களா? இது பாருங்கள், கூற்று காரணமாக கேட்டிருக்காங்க. இப்போ ஏது யாது அப்படின்றது சுட்டு சொற்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஏது யாதுன்றது என்னது நமக்கு? ஏவும் யாவும் வினா சொற்கள். கரெக்டாக? அப்போ இது வந்து தப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி ஏ யா என்ற சுட்டெழுத்தை அடிப்படையாக கொண்டு சொற்கள் அமைந்துள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏ யான்றது சுட்டெழுத்துங்களா? இல்லை, வினா எழுத்து. அப்போ இங்கே வினா எழுத்துன்னு கொடுத்துருந்தா தான் இது வந்து ரைட்டு. அதனால் இதுவும் தப்பு. அப்போ கூற்றும் தவறு, காரணம் தவறு. அதுதான் உங்களுக்கு வந்து ஆன்சர். அடுத்த கொஷினும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் கேட்டிருக்காங்க. சுட்டெழுத்துக்களை இடைச்சுட்டுக்கள் என்றும் குறிக்கலாம். அகம் புறம் என சுட்டெழுத்துக்கள் நிற்கும் இடத்தை பொறுத்து பெயர் வந்து குறிப்பிடப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், சுட்டெழுத்துக்களை இடைச்சுட்டுக்கள் என்று குறிக்கலாம். எப்படி சொல்லலாம்? இப்போ சுட்டெழுத்துன்றது என்னது நமக்கு? ஆ ஈன்றதான் சுட்டெழுத்து. அங்கே இங்கே அப்படின்னு சொல்கிறோமா? அப்போ அங்கே இங்கன்றது ஒரு இடத்தை தானே குறிக்கிறதுக்காக பயன்படுது. அதனால் அதை நம்ம இடைச்சுட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கலாம். ஆனால் இது வந்து புக்கில் வந்து இல்லை, ஆனாலும் நம்ம இப்படி தான் நம்ம யோசிக்கணும். ஆ ஈன்றது வந்து சுட்டெழுத்துக்கள், ஆ அங்கே இங்கே இம்மரம் இம்மரம் சொல்லிட்டு அந்த ஒரு இடத்தை தான் குறிக்குது. அதனால் அது இடைச்சுட்டுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அகம் புறம் என சுற்றெழுத்துக்கள் நிற்கும் இடத்தை பொறுத்து பெயர் குறிப்பிடப்படும். கரெக்டுங்களா? அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த சுற்றெழுத்துக்கள் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அதை வந்து பெயரை குறிக்கிட்டு இருக்கோம் அகத்தில். அதனால் இதுவுமே ரைட்டு. கரெக்டுங்களா? ஸோ அப்போ இரண்டும் சரி. ஸோ எக்ஸாமெல்லாம் நம்ம புக்கில் இல்லைனாலுமே நம்ம அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வந்து யோசிச்சு வந்து கொஷினை வந்து அடிக்கிற மாதிரி தான் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஷின், ஆ ஓ ஏ ஏ யா ஆகிய எழுத்துக்கள் சொற்களோடு சேர்ந்து வரும் இடங்களில் வினாக்குறி இட வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தானே? ஏன்னா இது எல்லாமே நமக்கு என்னது? வினா எழுத்துக்கள். அப்போ வினா எழுத்துக்கள் கூட வரும்போது கண்டிப்பாக என்ன பண்ணணும்? நம்ம அந்த வினாக்குறினா அந்த கொஷின் மார்க் வந்து இடணும். கரெக்டுங்களா? அப்போ இது ரைட்டு. ஏனெனில் இவை வினா சொற்கள். ஏன்னா இது எல்லாமே வினா சொற்கள். வினா சொற்கள்ன்றதால தான் நம்ம அந்த வினாக்குறி வந்து இடுறோம். அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி அப்படின்றது தான் ஆன்சர். ஓகேங்களா?
அடுத்ததாக group4 questions வந்து பார்க்கலாம். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள் என்று பெயர்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், டெஃபினேஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சுட்டு எழுத்துக்கள் என்னது? ஒன்று சுட்டி காட்ட வர எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. அப்போ கூற்று வந்து சரி. அதுக்கு அடுத்த கொஷின், ஏ யா ஆ ஓ ஏ என்பன சுட்டெழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டுகிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏ யா ஆ ஓன்றது என்னது? வினா எழுத்துக்கள். அதனால சுட்டு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இது தப்பு, இது வந்து ரைட்டு. ஓகேங்களா? அப்போ கூற்று சரி, காரணம் தவறு அப்படின்றது தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் என்பன சுற்றுச் சொற்களாகவும் கொடுத்துருக்காங்க. இடப்பொருளை காட்டுவதற்காக சுட்டுவதற்காக ஆ இ உ வந்துள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் இது எல்லாமே சுற்று சொற்கள் தானே? கரெக்ட் தானே? கரெக்டு. அதே மாதிரி இது எல்லாமே என்னது? அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் இது எல்லாமே என்னது? இடப்பொருள் தான் வந்து சுட்டி காட்டுது. அதனால தான் இந்த ஆ இ உ வந்துருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுவும் ரைட்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். பொருந்தா இணையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஏ ஏ. இப்போ நான் இது எப்படி நம்ம பார்க்கணும்? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா இணை எழுத்துக்கள் கான்செப்ட் தான். அப்போ ஏக்கு குறிலுக்கு நெடில் வந்து இணை எழுத்துக்கள். அதே மாதிரி இந்த நாக்கு நா இணை எழுத்துக்கள், தா நா வரணும்ல, ரா நா வந்துருச்சுங்களா? ஆனால் ஐக்கு நம்ம என்னன்னு பார்த்தோம், ஈ சவுண்ட் வரதுனால ஈ தான் நமக்கு வந்து இணை எழுத்து அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். கரெக்டாக? அப்போ பொருந்தா இணைனா என்னது? இதுதான் நமக்கு வந்து பொருந்தா இணையாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து கொஷின்ஸ் வந்து ஸ்டேட்மெண்ட்லேயும் கேட்குறாங்க, இப்படியும் கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்படி கேட்டாலும் நம்மளால் வந்து அடிக்க முடியும். அப்போது இந்த சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இணை எழுத்துக்கள் டாபிக் மூணுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டாபிக், சிம்பிளான கான்செப்ட் தான். ஆனால் இது மூணுத்துலேருந்தையும் மினிமம் ஒவ்வொரு கொஷின் வந்தால் கூட நமக்கு கன்ஃபார்ம் 3 கொஷின் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த டாப்பிக்கு எல்லாருமே வந்து படிங்க, கான்செப்ட் ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களால் வந்து ஈஸியாக அப்புறம் மொட்டையாக மனப்பாடம் பண்ணாமல் இணை எழுத்துக்கள்னா என்ன, சுட்டெழுத்துக்கள்னா என்ன, அது எதனால் அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் அப்படின்றத முதற்கொண்டு அந்த எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்குங்க. அந்த கான்செப்ட் உங்களுக்கு அந்த டெஃபினேஷன்ஸு அதை எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த டாப்பிக்லேருந்து வர அந்த 3 கொஷினுமே நம்ம ஈஸியாகவே வந்து மார்க் வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.